வணக்கம் மக்களே, நான் உங்கள் RJ Raj. ஒரு குட்டி கதை. நரிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். நரியை பற்றி எல்லாருக்குமே தெரியும். நரி ரொம்ப தந்திரமாக, ரொம்ப சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய ஒரு விலங்கு அப்படின்னு நம்ம நிறைய பேர் தெரிஞ்சிருப்போம். இருந்தாலும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கும்போது நரிகளில் தனக்கான பாதைகளை தானே வகுக்கக்கூடிய விலங்குகளில் நரியும் ஒரு விஷயம். பெரிய வலிமை மிகுந்த உயிரினங்களே காட்டில் வாழ முடியுங்கிற ஒரு கோட்பாட்டை உடைத்த ஒரு மிருகமாக பார்க்கப்படுது நரி. ஏன்னா ரொம்ப வலிமையான மிருகமாக நரியை நம்ம சொல்லிட முடியாது. அதே போல் அந்த மிருகத்துடைய வலிமையை தாண்டியும் அதோடைய சாதுரிய புத்திகளில் நரிக்கு ஒரு தனியிடம் உண்டு. அந்த புலிகள் அடர்ந்த காட்டுக்குள்ளேயும் சமவெளிகளில் சிங்கங்களும் வாழ்கிற மாதிரி ஒவ்வொரு இடங்களில் மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட மிருகங்கள் வாழும். ஆனால் நரி மட்டும் பாலைவனங்களில், காடுகளில், சமதளங்களில், ஏன் சில நகரங்களில் கூட நரிகள் வாழும். அதனால் நரி தன் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய வாழ்வியலை அமைச்சிக்கும். அதே போல் பெரிய பெரிய மிருகங்கள் கூட, அதாவது ஓநாய் போன்ற மிருகங்கள் கூட, கூட்டமாக வேட்டையாடும் ஓநாய் போன்ற மிருகங்கள் கூட அந்த குளிர்கால பருவங்களில் நரிகள் அந்த வேட்டையாட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படும். ஆனால் இந்த நரிகள் ரொம்ப சாதுரியமாக சின்ன சின்ன முயல்களையோ அல்லது பறவைகளையோ அல்லது அதுவும் கிடைக்கலையா அப்போ பழங்களையோ, பழங்களையும் கிடைக்காத காடுகளில் கிடைக்காத பகுதிகளில் அப்போ அது திரும்பவும் போய் அந்த நகரத்துக்குள்ளே போய் சில விலங்குகளை வேட்டையாடும். அதே போல் நகரத்துக்குள்ளே அந்த நரிகளுக்காக வைக்கப்பட்ட பொறிகள்லேருந்து கூட ரொம்ப சாதுரியமாக தப்பிக்கும். தன்னுடைய எதிரிகளை குழப்பக்கிறதுக்காக ஒரு பொய்யான கால் தடங்களையும் உருவாக்கக்கூடியது நரி. தன்னுடைய எதிரிகளை குழப்பறதுக்காக பொய்யான கால் தடங்களை உருவாக்கக்கூடிய குணாதிசயத்தையும் கொண்டது நரி. அதனால் நரிகளை அவ்வளோ சீக்கிரம் மனிதர்களால் வேட்டையாட முடியாது. நரி ஒரு ஸ்பெஷலான ஒரு மிருகம்தான். அதே போல் நரி தன் வாழ்க்கைகளில் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாழ்க்கை துணையை அந்த கடைசி வரைக்கும் அந்த ஒரே வாழ்க்கை துணையோடு மட்டும்தான் வாழும். ஏதோ ஒரு காரணத்தால் அந்த வாழ்க்கை துணையை இழந்துட்டா மற்ற காலம் முழுக்க, பாக்கி இருக்கிற வாழும் காலம் முழுக்க அது தனிமையிலேயே வாழுங்கிறதும் ஒரு நிசப்தமான உண்மையாக இருக்குது. நரிகள்டேருந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அது இருக்கிறத வச்சு, தன்னுக்கிட்ட இருக்கிற திறனை வச்சு ரொம்ப சந்தோஷமான மனநிலையை, சந்தோஷமான சூழ்நிலையை அமைச்சிக்குது. அதே போல் மனிதர்களாகிய நாமும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். நரிகள் போல தன்னைக்கிட்ட என்ன இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும்.
ஒரு பெரிய உடல் வலுவோ அல்லது பெரிய வசதி வாய்ப்புகளோ அல்லது பெரிய பதவிகளோ இல்லாத சூழ்நிலைகளில் கூட நம்மள்கிட்ட ஒரு திறமை இருக்கும். அந்த திறனை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நரிகள் போல நீங்களும் சாதுரியமாக வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நரிகள்டேந்து நம்ம கற்றுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். இதை தெரிஞ்சுக்கிங்க நண்பர்களே. நன்றி.